வணக்கம் பெண்களுக்கு அழகு சேர்க்கக்கூடிய நகைகள் நிறைய இருந்தாலும் கூட மூக்குத்திக்கு எப்போதும் பெண்கள் மத்தியில் ஒரு தனி மாவுசு உண்டுன்னு தான் சொல்லணும் முற்காலத்தில் திருமணமான பெண்களை மூக்குத்தி அணியிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க அதுக்கப்புறமா நாகரிக வளர்ச்சியில் மூக்குத்தி அணியிறது ஃபேஷனாக மாறிடுச்சு பெண்களை கூடுதல் அழகாக்கிறது மூக்குத்தி அப்படிங்கிறது அனைவரின் கருத்தாகவும் இருக்குது மூக்கில் துளையிட்டு இதை அணியிறதுனால இதற்கு மூக்குத்தின்னு பெயர் வந்தது மூக்குத்தி அணியிறதுனால நமக்கு உடம்புல என்னென்ன நன்மைகள் மூக்குத்தி ஆன்மீகத்தோடு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கு மூக்குத்தி எந்த பக்கம் அணியிறது நம்ம பெண்களுக்கு நல்லது மூக்குத்தி அணிஞ்சதுக்கப்புறமா அதை எப்படி பராமரிக்கிறது மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் மூக்கில் தங்க மூக்குத்தி அணியிறதுனால உடல் வெப்பத்தை அது கிரகித்து கொள்ளும்னு சொல்லப்படுது மூக்குத்தியை பற்றி சங்க இலக்கியங்களில் சொல்லப்படல பதினேழு பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகே மூக்குத்தி அணியிற பழக்கம் வந்திருக்கு மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் குமரியம்மனுக்கும் மூக்குத்தி பிற்காலத்திலேயே அணிவிக்கப்பட்டவை அப்படின்னு கூறப்படுது இந்து சமயத்தில் மூக்குத்தி அணியிறத புனிதமாகவும் ஆன்மீகமாகவும் கருதுகிறாங்க இது திருமணத்திற்கு பின்னாடி பெண்ணின் நலம் மற்றும் வளம் என்பதை குறிக்கும் ஒரு அடையாளமாகவும் இந்த சமயத்தில் பார்க்கப்படுது எந்த பக்கம் மூக்கு குத்திக்கிறது அப்படிங்கிற குழப்பம் பலருக்கும் இருக்கு பெண்கள் மூக்குத்தி அணியறதுல சிலர் இடப்பக்கமும் சிலர் வலப்பக்கமும் பக்கமும் அணியிறாங்க தென்னிந்தியர்கள் பொதுவாக வளப்பக்கமும் வட இந்தியர்கள் இடப்பக்கமும் அணிகிறாங்க முன்பெல்லாம் ஆண்களும் மூக்குத்தி அணியிறத வழக்கத்தில் வச்சிருந்திருக்காங்க ஆண்கள் வலப்பக்கமும் பெண்கள் இடப்பக்கமும் மூக்குத்தி அணியிறது நல்லதுன்னு சொல்லப்படுது இதனால் பெண்களுக்கு மூக்கு தொடர்பான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் வலதுபுறமாக சுவாசம் போகும்போது தான் உடம்புக்கும் மனதுக்கும் பலன் கிடைக்கும் முறையான சுவாச பரிமாற்றத்துக்கு உதவுது மூக்குத்தி நமது மூளையின் அடிப்பகுதியில் நரம்பு மண்டலங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சில பகுதிகள் உணர்ச்சிகளை செயல்படுத்தும் இந்த பகுதியின் செயல்பாட்டை பெண்களுக்கு அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு மூக்குத்தி அவசியப்படுது இடப்பக்கம் மூக்குத்தி அணியிறதுனால வலது பக்கம் மூளை நன்றாக வேலை செய்யும் பெண்கள் இடது பக்கம் மூக்குத்தி குத்திக்கிறதுனால இனப்பெருக்க உறுப்புகள் நன்றாக வேலை செய்யும் yım பெண்கள் மூக்கு குத்திக்கிறதுனால கர்ப்ப காலத்தில் அவங்களுக்கு எளிதாக இருக்கும் அப்புறம் பிரசவ காலத்தில் பிரசவ வழியை குறைக்கும் மற்றும் மலட்டுத்தன்மையை குறைக்கிறதுன்னு ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு மூக்கு துவாரங்களில் ஒன் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பெண்கள் மூக்கு குத்திக்கிறதுனால அவர்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படுற வழி குறையிறதா ஆயுர்வேத மருத்துவத்தில் சொல்லப்படுது மூக்கில் குத்தி குத்திக்கிறது அப்படிங்கிறது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் துன்பகரமான ஆற்றலை குறைக்கிறதுன்னு சொல்லலாம் சில ஆய்வுகளை படி மூக்கு குத்துதல் சிறந்த மன ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்கும் பயனளிக்கும் ஆய்வுகளின் படி மூக்கு துளைத்தல் மூளையின் அலைநீளத்தை ஒழுங்குபடுத்து இதன் விளைவாக மனநலம் மற்றும் எளிதாக கையாள முடியும் மூக்கு குத்துவது காது குத்துவது துளையிடுவது உடலில் உள்ள வாயுவை அதாவது காற்றை வெளியேற்றுவதற்குன்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாரம்பரிய மற்றும் கலாச்சார அடிப்படையிலும் சிலர் மூக்கு குத்துறத செஞ்சுக்கிறாங்க பெண்கள் மூக்குத்தை அணியும் போது முன்னேற்றி பகுதியிலிருந்து ஆழம் விழுதுகள் போல் சில நரம்புகள் நாசித் துவாரத்தில் கீழே இறங்கி வரும் அந்த பகுதியில் துவாரத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு தங்கம் மூக்குத்தி போட்டோம் அப்படின்னா அந்த தங்கம் உடம்பில் இருக்கிற வெப்பத்தை கிரகித்து தன்னுள்ளே ஈர்த்து வைத்து கொள்ளும் சக்தியை பெறும் அப்படிங்கிறது இது அது மட்டும் இல்ல மூக்கின் மடல் பகுதியில் ஒரு துவாரம் ஏற்பட்டால் அதன் மூலம் நரம்பு மண்டலத்தில் உள்ள கெட்ட வாயு அகலும் அதிலும் குறிப்பா பருவ பெண்களுக்கே மூக்குத்தி அணிவிக்கப்படுது பருவ வயதை அடைந்த பெண்களுக்கு கபால பகுதியில் அதாவது தலைப்பகுதியில் ஆண்களை விடவே சில விதமான கெட்ட வாயுக்கள் இருக்குமா இந்த வாயுக்களை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த மூக்கு குத்துறது கூடுதலா மூக்கு குத்துறதுனால கடுமையான தொற்று நோய்கள் ஏற்படாது மூக்கு குத்துவதால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சளி ஒற்றை தலைவலி மூக்கு சம்பந்தமான தொந்தரவுகள் பார்வைக்கோளாறுகள் சரி செய்யப்படுகின்றன பொதுவாக மூக்கு குத் மூக்குத்தி அணியது அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் உள்ள பல சமூகங்கள்ல திருமணம் செய்ய செய்வதற்கான அடையாளமாக பயன்படுத்தப்படுதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அறிவியல் மருத்துவ காரணங்கள் இந்த மாதிரி இருந்தாலும் ஆன்மீக காரணங்களும் மூக்குத்தியோட தொடர்பு படுத்தி சொல்லப்படுது லட்சுமி தேவியின் அம்சமாகவே மூக்குத்தி கருதப்படுது மூக்கு பெண்களுக்கு லட்சுமியின் ஆசை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு அது மட்டும் அல்ல ஜாதகத்தில் சந்திரன் அல்லது புதன் ஆறாம் வீட்டில் இருந்தால் மூக்கு குத்தினால் ராசியில் உள்ள புதன் வலுப்பெறுமாம் அதனால்தான் மூக்கு பகுதி குருவின் அம்சமாகவும் மூக்கின் முனை புதனின் அம்சமாகவும் பார்க்கப்படுது மூக்கு வழியாக பாயம் காற்று குரு ஆவார் அதனாலதான் அவசியம் தங்கத்தில் மூக்குத்தி அணியதுனால குரு மற்றும் செவ்வாயின் அருளாசி கிடைப்பதுடன் வலுப்படுவதா சொல்றாங்க இன்னொரு காரணமும் சொல்லப்படுறது சொல்லப்படுது மூக்கு குத்துற பெண்களுக்கு அன்பு நிறைந்த சகோதரன் அல்லது வாழ்க்கை துணை கிடைக்குமாம் பெண்களுக்கு மூக்கு குத்தணும் அப்படின்னு சொன்னா அல்லது புதிதாக மூக்குத்தி அணிய வேண்டுமானால் புதன்கிழமை மாலை முகூர்த்தம் மற்றும் புதனின் நட்சத்திரம் உள்ள நாள் மிகவும் சிறந்ததா சொல்லப்படுது அதே மாதிரி வைரத்திலும் மூக்குத்தி அணிவாங்க இது கூடுதல் பளபளப்பையும் ஜொலிப்பையும் தரும் ஆனால் ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமா இருக்கிறவங்க வைரம் அணியக்கூடாது ஜாதகத்தில் சனி பாதகமான நிலையிலும் இருக்கிறவங்க வைரம் அணிய வேண்டாம்னு அறிவுறுத்தப்படுத்த அறிவுறுத்தப்படுது பெண்கள் மூக்குத்தி அணியறதுல ஆர்வம் காட்டினாலும் அதை சுகாதாரமாக பார்த்துக்கிறதும் ரொம்ப முக்கியம் பெரும்பாலான பெரும்பாலும் தங்கத்தில் மூக்குத்தியை தேர்வு செய்வதே எல்லா வகையினருக்கும் நல்லது மற்றவையால் அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு மூக்கு குத்தியதும் அதை தொட்டு பார்த்துட்டே இதனால் தொற்று வாய்ப்பு வாய்ப்புண்டு பெண்கள் தாங்கள் பயன்படுத்தும் மூக்குத்தியை அவ்வப்போது உப்பு தண்ணீரில் போட்டு அழுக்குகளை நீக்கி சுத்தமாக அணிஞ்சுக்கிறது நல்லது தொட்டுட்டே இருந்தோம்னா அதோட காயம் மாறுறதுக்கு தாமதமாகும் காயம் முழுவதும் மாறுவதற்கு முன்பு கழற்ற கழற்றக்கூடாது கலட்ட கொட்டணும் அப்படின்னு சொன்னா அந்த துவாரம் விரைந்து மூடிடும்னு சொல்லுவாங்க மூக்குத்தி அணிகிறவங்க குளிச்சுட்டு தலை போதும் கூந்தலை சீவும் போதும் கவனமாக வச்சுக்கணும் துணியோ முடியோ மூக்குத்தியில் சிக்கிக்கும் அது வழி நிறைந்த அவஸ்தையாகிடும் மூக்குத்தி அணிந்த காயம் மாறுற வரைக்கும் மல்லாந்து படுத்து தூங்கணும் இல்லைன்னா தலையணை விரிப்பு போன்றவைகளில் மூக்குத்தி பட்டு நமக்கு வலி எடுக்க ஆரம்பிச்சிடும் மூக்கு குத்திய புதிதில் ரத்தம் மற்றும் சீல் வடிவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அந்த சமையல சமயத்தில் அணிந்திருந்த நகைகளுக்கு பதிலாக புதிய நகைகளை அணியிறது அப்படிங்கிறது நல்லது மேலும் ஒரு முறை மூக்குத்தி அல்லது மூக்கு வளையத்தை மாற்றுவதும் எல்லாராலேயும் அவ்வப்போது வெந்நீர் மூலமாக நகைகளை சுத்தப்படுத்தி அதில் உள்ள கிருமிகளை அகற்றி நம்ம பயன்படுத்திக்கலாம் இந்தியாவின் ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்றாற்போல் மூக்குத்தியின் பெயர் வேறுபடுது ராஜஸ்தான்ல இதன் பெயர் நாதையா என்றும் தமிழகத்தில் மூக்குத்தி என்றும் ஜம்மு நாக் மற்றும் நாக்னும் மேற்கு வங்காளத்தில் புல்லாக்கு உத்தரப்பிரதேசத்தில் முர்கிலா அப்படின்னும் இது அழைக்கப்படுது மூக்குத்தி ஒற்றைகள் பதித்தது அப்படின்னு ஆரம்பித்து தங்கம் வைரம் வைடூரியம்னு எல்லா டிசைன்களிலும் மற்றும் விலையிலும் இருக்கு வளையம் போன்ற மூக்குத்தியை முத்துக்கள் கோர்க்கப்பட்ட சங்கிலியால் இணைத்து மாட்டிக்கொள்வது வட இந்தியாவின் மிகவும் பிரபலமான மூக்குத்தி தற்போது மூக்குத்தி ஃபேஷன் துளையிடாமலே அணிந்து கொள்வது போல மூக்குத்திகள் வந்துருச்சு வெளிநாட்டவர்களும் மூக்கு குத்திக்கிறதுல இப்போதெல்லாம் ஆர்வம் காட்ட தொடங்கிட்டாங்க தற்போது மூக்கு குத்திக்கிறதை பியூட்டி பார்லர்லேயே குத்தி விடுறாங்க டீனேஜ் பெண்களும் மூக்கு குத்திக்கிறதுக்கு ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்காங்க பெண்களின் முகத்தில் லேசான குறைபாடுகள் இருந்தாலும் அதை மறைத்து கூடுதல் அழகை கொடுக்கக்கூடியது மூக்குத்தி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை மூக்கிற்கு அணி செய்து கொண்டால் பெண்கள் மேலும் அழகாக தெரிவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெரியணுங்கிறது இல்லை மூக்குத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே பெண்களுக்கு அது பேரழகு ஃபேஷனுக்காக குத்திக்கிட்டாலும் அழகுக்காக குத்திக்கிட்டாலும் ஆரோக்கியத்துக்காக குத்திக்கிட்டாலும் என் மூக்கு குத்திக்கிறது அப்படிங்கிறது பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளையும் ஆன்மீக நன்மைகளையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ